அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு சங்க இலக்கியத்தில் 8 தொகை நூல்களில் புற இலக்கிய நூலான புறநானூறு. இந்நூலில் மொத்தம் 400 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. 158 புலவர்கள் புறநானூற்றை எழுதியுள்ளனர். இது 4 அடி சிற்றலையும் 40 அடி பேரலையும் கொண்டதாக அமைந்துள்ளது. இந்நூலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இருவருடைய பெயரும் அறிய முடியவில்லை. தொகுத்தவர் என்றால் புலவர், தொகுப்பித்தவர் என்றால் அரசன். இவர் இருவரையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. 8 தொகை நூல்களில் புற இலக்கிய நூல்கள் இரண்டுக்குமே, அதாவது பதிற்றுப்பத்து, புறநானூறு இரண்டு நூல்களும் அகப்புற இலக்கிய நூலான பரிபாடல் இம்மூன்று நூல்களுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யார் என நம்மால் அறிய முடியவில்லை என்பதுதான் அதற்கான விடை. புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு இவற்றோடு சேர்த்து புறநானூறுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார்தான். இதில் சிவன் தொடர்பான செய்தியானது இடம்பெற்றுள்ளது கடவுள் வாழ்த்தில். புறநானூறு என்பதற்கு புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு. அதாவது புறத்தினை பற்றிய 400 பாடல்களை கொண்ட தொகுப்பாக அமைந்திருப்பதால் இந்நூல் புறநானூறு என்று அழைக்கப்படுகிறது. இந்நூலில் 11 திணைகளும் 65 துறைகளும் இடம்பெற்றுள்ளன. அதாவது புறப்பொருள் வெண்பாமாலை 12 திணைகளை குறிப்பிடுகின்றது. தொல்காப்பியம் 11 திணைகளை குறிப்பிடுகிறது புற இலக்கியத்தில். அப்படி புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடுகின்ற அந்த 12 திணைகளில் 11 திணைகளை மட்டுமே புறநானூறு குறிப்பிடுகிறது. புறநானூறு குறிப்பிடாத அந்த புற திணை நூல் எடுத்துக்கொண்டோமானால் உழிஞை திணை. புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெண்பாற் புலவர்களின் எண்ணிக்கை என்று பார்க்கின்ற பொழுது 15 பெண்பாற் புலவர்கள் இடம்பெறுகின்றனர். இந்நூலில் 10 வகையான ஆடைகளும் 28 வகையான அணிகலன்களும் 30 வகையான படைக்கருவிகளும் 67 வகையான உணவு வகைகள் தொடர்பான செய்திகளும் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். இவர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார், நாலடியாரை, திருவாசகத்தை, இப்படி பல நூல்களில் நம்மளுடைய புறநானூற்றையும் ஜியு போப் அவர்கள் மொழிபெயர்த்துள்ளார். புறநானூற்றை உவேசா அவர்கள் 1894ஆம் ஆண்டு ஓலைச்சுவடியில் இருந்ததை பதிப்புத்துறைக்கு கொண்டு வந்துள்ளார்.
புறநானூற்றினுடைய வேறு பெயர்கள் என்று பார்க்கின்ற பொழுது புறம், புறப்பாட்டு, புறம் நானூறு, தமிழர் வாழ்வியல் கருவூலம், தமிழர் பண்பாட்டு களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, இப்படி பல பெயர்களில் புறநானூறானது அழைக்கப்படுகிறது. காவினம் கலனே சுருங்கினம் கலப்பை என்று சொல்லக்கூடிய இத்தொடரில் கலன் என்று சொல்லக்கூடிய சொல்லினுடைய பொருள் என்று பார்க்கின்ற பொழுது இசைக்கருவி என்பது இதற்கு சரியான பதில். புறநானூற்றில் பயின்று வரக்கூடிய பா நேரிசை ஆசிரியர் பா. நன்றி. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.